நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். டெல்டாவினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் தெளிவாக அறிய இயல்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பு கூட வேதாரண்யம், கோடியாக்கரை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட நாகை மாவட்டத்தின் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வந்த அந்த நிலையை என்னால் ரேடார் படங்களின் வாயிலாக தெளிவாக அறிய இயன்றது. இவை மட்டுமல்லாது மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. காரைக்கால் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது புதுச்சேரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. கடந்த காணொலியில் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையில் அந்த நேரத்தில் புதுச்சேரியை சுற்றிலும் மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி வந்தது தொடர்பாகவும், அந்த மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது தொடர்பாகவும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது அதற்கு பிறகு பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. புதுச்சேரி பகுதியில் அந்த ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க வந்துவிட்டது. இவை போக நெய்வேலி, விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கடலூர் மாவட்டத்தினுடைய பல இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில், சேலம் மாவட்டத்தில் என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதிகபட்ச பலனை டெல்டா அடைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொறையாறு சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை மேகங்கள் உக்கிரமாகவே பதிவாகி வந்தது. அது மட்டுமல்லாது நாகை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வந்த அந்த நிலையை என்னால் காண இயன்றது. தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நாகை, காரைக்கால் மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் மிக நெருக்கத்தில் திரண்டு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மழை மேகங்கள் கிழக்கு நோக்கி தான் நகரப்போகுது. ஆப்வியஸ்லி எதனாலனாக்கா மத்திய வங்கக்கடல் பகுதிகளில், கிழக்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சியானது மேலும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால அதனுடைய சுழற்சியின் பொழுது இப்போ இந்த மழை மேகங்கள் அதற்கு ஈர்க்கப்பட்டு கொள்ளும்னு சொல்லலாம். இப்போ இதன் தாக்கத்தினால மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது நேரம் 12:05 மணி ஆகிறது. நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் 5 நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கு தேதி 30/8/2024. நான் இந்த காணொலியில் சில பகுதிகளின் மழை அளவுகளையும் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதாவது இதுவரையில் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய சில பகுதிகளின் மழை அளவுகள் மற்றும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற வெப்பசலன மழை தமிழகத்தில் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கலாம். அதற்கு என்னுடைய பதில் இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஆமாங்க, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நாம் வெப்பசலன மழையை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பான விரிவான தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கும் போது மேலும் பல தகவல்களை நான் வந்து பகிர போகிறேன். இவைகள்லாம் ஒரு புறம் இருக்க, தற்பொழுது யாழ்ப்பாணம் சுற்றுவட்டார பகுதிகளில், இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா நாகை மாவட்டத்தில் கோடியக்கரையில் பதிவாகி இருக்குது, வேதாரண்யத்தில் பதிவாகி இருக்கிறது. அதே போல் சில மணி நேரங்களுக்கு முன்பாக திருத்துறைப்பூண்டிலாம் ரொம்ப வலுவான மழை மேகங்களே பதிவாகி வந்தது. திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி அது. அதே போல் அதிராம்பட்டினம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. சில மணி நேரங்களுக்கு முன்பு இரவு ஒரு 10:30 மணி வாக்கில் அந்த நேரத்தில், ஸோ 10 மணி 10லேருந்து ஒரு 10:30 மணி வாக்கில் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ நாகப்பட்டினம் மாவட்டம் அதிக பலனை அடைந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்ட பகுதிகளின் தெற்கு பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகள், திருத்துறைப்பூண்டி மாதிரியான பகுதிகளும் பலனை வந்து அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நன்னிலம், திருமருகல் மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்களை வந்து பார்க்க முடிந்தது 8:50 மணி வாக்கில், அதாவது இரவு 8:50 மணி வாக்கில். இதே போல் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. கடலூர் மாநகரிலும் மழையானது பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 24 மணி நேரம் என்பது ஓரளவிற்கு நல்ல நாளாக தான் அமைந்திருக்கிறது, அதற்கு முந்தைய சில நாட்களுடன் ஒப்பிடுகையில். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத விட இதற்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதிலேருந்து பார்க்கும்பொழுது இப்போ எப்படி இருக்கும், அதுதான் முக்கியம். நீங்கள் வந்து இது என்ன எங்கள் ஊரில் மழை பெய்யலை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது. இது வந்து பிட் ஆஃப் லக்கு தான். ஸோ அந்த நேரத்தில் எங்கே ரொம்ப சாதகமான அமைப்புகள் இருக்கோ அங்கே வந்து மழை வந்து பதிவாகிவிடும். இப்போ இன்றைய மழை வாய்ப்புகளை நம்ம பிற்பகலில் பதிவாகும் பொழுது நமக்கு வந்து இப்போ அதாவது பிற்பகலில் பதிவு செய்யும் பொழுது, குரல் பதிவாக பதிவு செய்யும் பொழுது நமக்கு தெரிய வரும் அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்கள். இப்போ இதுவரையில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நம்ம உற்று நோக்கும் பொழுது சில பகுதிகளின் மழை அளவுகள் தான், குறிப்பாக ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் தான். அதன்படி பார்த்தோம்னாக்கா சந்தியூரில் சேலம் மாவட்டத்தில் 19 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து நிச்சயமாக நம்ம வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சேலம் மாவட்டத்தில் ஓரளவிற்கு சில இடங்களில் நல்ல மழை வந்து பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத இது வந்து எடுத்துக்காட்டுது. ஏன்னா சந்தியூரில் இது சேலத்துக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். அங்கேயே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நாமக்கல் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் ஒரு 7 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக அரியலூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 4 மில்லிமீட்டர் அளவு மழையும், ஏன்னா அரியலூரையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம் மழை வாய்ப்புகளில், செந்துறை பகுதியை கூட மென்ஷன் பண்ணியிருந்தோம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் ஆடுதுறை, இது வந்து கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி, கும்பகோணம் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 19 மில்லிமீட்டர் அளவு மழையும், மயிலாடுதுறை ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 21 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். காரைக்கால் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் இதுவரையில் 16 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது.
நாகப்பட்டினம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 18 மில்லிமீட்டர் அளவு மழையும், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வேதாரண்யம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 1 மில்லிமீட்டர் அளவு மழை அப்படி என்பது போல் இது நமக்கு காட்டுகிறது. ஸோ நம்ம பார்க்கலாம், காலையில் மழை அளவுகள் பட்டியல் வெளியாகும் பொழுது இதில் நிச்சயமாக மாற்றங்கள் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிதம்பரம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 7 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக இதில் காட்டப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 4 மில்லிமீட்டர் அளவு மழையும், நெய்வேலி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 21 மில்லிமீட்டர் அளவு மழையும், விருத்தாச்சலம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 10 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. ஸோ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான். ஸோ மெயின் ரெயின்காஜ் ஸ்டேஷனில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு காலை 8:30 மணிக்கு பிறகு மழை அளவுகள் பட்டியல் வெளியாகும் போது தெளிவாக தெரிய வரும். கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் 23 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருப்பத்தூர் automatic weather station Tirupattur collector ஆஃபீஸில் அருகே இருக்கக்கூடிய ஒரு மழை மணியில் 2 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் நிறைய இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குதுங்க. ஸோ மழை அளவுகள் பட்டியலை நம்ம காலை நேரத்தில் அஃபிஷியல் ரெயின் காஜில் ரெக்கார்டாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். முழுமையாக எழுத்துப்பூர்வமாக இப்போ பதிவு கொள்ள, அதாவது ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக என்னால் பதிவு செய்ய முடியல. ஸோ அதனால் பிற்பகல் நேரத்தில் குரல் பதிவாக பதிவு பண்ணும்பொழுது அந்த மழை அளவுகளில் முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலே பதிவாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ஓசூர் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேயே 5 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ லாஸ்ட் 24 ஹவர்ஸுங்கிறது ஒரு பெட்டரான டேவாக தான் இருந்திருக்கு அதற்கு முந்தைய சில நாட்களுடன் ஒப்பிடுகையில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இது ஒரு நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலி. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நம்ம கடலோர மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். சாத்தியக்கூறுகளை நம்ம பிற்பகல் நேரத்தில் விவாதிக்கலாம். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.